இன்னைக்கு இந்தியாவில எல்லா இடத்திலும் அதிகமாக பேசக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குதுங்க ஐயா, modi கேரண்டிங்கிறாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா ஐயா? modi கேரண்டின்னு பேசுறாங்க. modi கேரண்டி எப்படி திண்டுக்கல் பூட்டை உடைக்க முடியாதோ, modi அவர்கள் ஒரு வாக்கை கொடுத்தால் காப்பாற்றுவார்கள் என்பதுதான் modi கேரண்டி. ஐயா, இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் வாக்குறுதி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஐநூத்தி பதினொன்று கொடுத்தாங்க. படிச்சவங்க, சகோதரிகள், பெண்கள்லாம் இருக்கு. என்னுடைய அன்பான வேண்டுகோள், அடுத்த ஒரு வாரத்துல உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீட்டுல கொஞ்சம் ஓய்வா இருக்கிறீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு கையில நீங்க எடுத்துக்கணுங்க ஐயா. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதி நம்ம புத்தகத்துல இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்று இன்னொரு பக்கம். வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட ஒரு பென்சிலோ பேனாவோ கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி செஞ்சுட்டாங்க அஞ்சு வருஷத்துலயே ஒரு டிக் போட்டுக்கங்க ஐயா. பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த தேர்தல் வாக்குறுதி செய்யவில்லை என்றால் அதை அடிச்சிருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஐநூத்தி பதினோரு வாக்குறுதிக்கு இதே பண்ணுங்க ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இத்தனை கேமரா இருக்கும் பொழுது நான் பொய் பேசக்கூடாது எல்லோருக்கும் முன்னாடி. ஏன்னா அது ரெக்கார்டர், யாரு வேணாலும் பார்க்கலாங்க ஐயா. எந்த திமுக காரனும் இதை பார்த்த உடனே உடனே வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணி annamalai என்ன பிடிக்கலாமா, உடனே இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பாடுறாங்க. தைரியமாக ஆணித்தரமாக சொல்லுகின்றேன் ஐயா, இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றோம். இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டோம். ஐநூத்தி பதினொன்று தேர்தல் வாக்குறுதி ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க ஐயா. முழுமையாக இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றாம இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பொய்யை பேசிக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கின்றார். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாள் நிறைவேற்றல. கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் நிறைவேற்றல. பெட்ரோல் டீசல் விலை ஐந்து ரூபா நான்கு ரூபா குறைப்போம், நிறைவேற்றல. பெண்கள் எல்லோருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுப்போம், நிறைவேற்றல. கல்வி கடன் தள்ளுபடி செய்வோம், நிறைவேற்றல. நகை கடன் தள்ளுபடி செய்வோம், நிறைவேற்றல. நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டை ஒழிப்புன்னு போய் சொன்னாங்க, அதை நிறைவேற்ற கூடாது, நிறைவேற்ற முடியாது, நீட்டு நல்லது நமக்கு தெரியுங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான தேர்தல் வாக்குறுதி எதை எடுத்து நீங்கள் படித்தாலும், என் கையில பேப்பர் இருக்குதுங்க ஐயா, கொஞ்சம் அப்படியே நீங்க திருப்பி பாத்தீங்கன்னா உங்களுடைய சங்கரன் கோயிலுக்கு வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க, அதையும் நான் படிச்சு காமிச்சா நிறைவேற்றிருக்க மாட்டான். எந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று பொய்யை சொல்லிக் கொள்ளி சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். அம்மா, நம்ம தேர்தல் வாக்குறுதி இது மாதிரி இல்லைங்க. நம்ம தேர்தல் வாக்குறுதி எல்லாம் கடினமான வாக்குறுதி. நம்ம ஆட்சிக்கு வந்தா முன்னூத்தி எழுபது எடுப்போம், எடுத்தோம். நம்ம ஆட்சிக்கு வந்தா முத்தலாக் தடை சட்டத்தை எடுப்போம், எடுத்தோம். நம்ம ஆட்சிக்கு வந்தா கிராமப்புறத்துல குடிதண்ணீர் பைப்பு மூலமாக வரும் என்று சொன்னோம். பதினேழு சதவீதம் இருந்தது, இன்னைக்கு எழுபத்தி மூன்று சதவீதமாக அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், நிறைவை நோக்கி. நாம ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னாங்க ஐயா, பழங்குடியின மக்களுக்காக அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, தனியாக அவர்களுக்கு நிதி ஒதுக்கீடு சொன்னோம். பத்தாயிரம் கோடி ரூபாய் பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கி இந்தியாவினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவி பழங்குடியின மக்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரியா நீங்க எடுத்து படிக்கணும் ஐயா. அரசியலிலே ஆர்வம் எடுக்கக்கூடிய எந்த சகோதர சகோதரி, குறிப்பாக பத்திரிகை நண்பர், அவர்களுக்கு வேண்டுகோள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி நீங்க எடுத்து ஒரு படிச்சு பார்த்துட்டு ஒரு ஸ்டோரி எழுதணும். பத்திரிகை நண்பர்களுக்கு அதான் என்னுடைய வேண்டுகோள். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நிறைவேற்றிட்டாங்களா? லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நம்முடைய வாக்குறுதிக்காக பாரத பிரதமர் narendra modi அவர்கள் செலவு செய்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான கோடி ரூபாய். இது modi அவர்களுடைய கேரண்டிங் அம்மா, சொன்னா செய்வார். எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய தேர்தல் வாக்குறுதி தயாராகி கொண்டிருக்கிறது. modi ஐயா சொல்லியிருக்கிறாங்க, கஷ்டமான முக்கியமான முடிவுகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து எடுக்க போறோம். நமக்கு இதுவரைக்கும் கஷ்டமான தைரியமான முடிவை modi எடுத்திருக்காரு. முன்னூத்தி எழுபது ஒன்னொன்னும் பாருங்க, ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன், பண மதிப்பீட்டிலிருந்து ஒன்றொன்றும் கஷ்டமான முடிவு. இதையே முதல் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எளிமையான முடிவு, கஷ்டமான முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இந்த நாட்டுக்காக எடுக்க போகின்றேன் என்றால் நமக்கு தெரியும் நதிநீர் இணைப்பு வந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் தேவை, யாரும் தொடவில்லை. modi அவர்களுடைய மூன்றாவது ஆட்சி காலத்திலே செய்து காட்டுவார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. இதெல்லாம் எழுபது ஆண்டு காலமாக, எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக காத்திருந்ததெல்லாம் வருதுங்க ஐயா. முப்பத்தி மூன்று சதவீதம் பெண்களுக்கு இன்னைக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அடுத்த பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நடக்கும் பொழுது பாராளுமன்றத்தினுடைய மொத்த சீட்டு அதிகமாயிருக்கும் ஐயா. அதிலே பெண்களுக்கான இடஒதுக்கீடும் வந்திருக்கும். இது எல்லாம் நம்முடைய வாக்குறுதி. நம்ம எதுவுமே பொய் பேச மாட்டோங்க ஐயா. எல்லா வாக்குறுதியும் செயல்படுத்தி காட்டி இருக்கின்றோம். மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது வாக்குறுதியோடு உங்கள் முன்னால் வர இருக்கின்றோம் சகோதர சகோதரிகள்.